வாழ்க்கையில் நீ தள்ளாடிய பொழுது பாபா உன் பக்கத்தில் தான் நின்று கொண்டிருந்தேன். நீ பின்வாங்காமல் முன்னே சென்றதால் தான் இன்று பாபா உன்னிடம் நான் சொல்கின்றேன், நீ என் பாதத்தை பற்றி விட்டாய். உன் வாழ்க்கையை நான் தாங்கிக் கொண்டுள்ளேன். சரணாகதி என்பது வெறும் சொற்களில் அல்ல, சிந்தனையின் ஆழத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை அது. பாபாவுக்கு நீ கூறிய ஒவ்வொரு வேண்டுதலும் ஒவ்வொரு கண்ணீரும் ஒவ்வொரு அழைப்பாக மாறி அதை இப்பொழுது நான் ஏராளமான நன்மைகளாக உனக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். ஏராளமான நன்மைகள் என்பது என்ன? வெறும் காசும் பொருளும் மட்டுமா? மன அமைதி, நிம்மதி, உறுதி, பக்தி, குடும்பத்தில் சந்தோஷம், வாழ்க்கையின் பாதுகாப்பு, தீர்வுகள் என அனைத்துமே பல வழிகளில் ஏராளமான நன்மைகளாக மாறி உன்னுடைய வாழ்க்கையை வந்து அடைய போகின்றது. சிரமங்கள் தோன்றியது, ஆனால் மெதுமெதுவாக அந்த சிரமங்கள் எல்லாம் மறைந்து மாயமானது. பாபா உன்னை விட்டுவிடவில்லை. நான் ஒருபொழுதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். என்னுடைய பாதத்தில் சரணடைந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையின் பயணம் புதிய பாதையில் கொண்டு செல்லப்பட்டு நிறைவான மன நிம்மதியோடு அந்த வாழ்க்கை நல்லபடியாக நிறைவையும் பெறும். அங்கு பயம் கிடையாது, துன்பம் கிடையாது. அப்படியே துன்பம் வந்தாலும் அந்த மனம் தளராமல் இருந்து அதை சாதனையாக ஒளியாக மாற்றிவிடும். நாளை நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் விதைக்கின்றேன் நான். இன்று சிரிக்கவில்லை என்றால் கூட பரவாயில்லை, ஆனால் நாளை பூரிப்பு உன் வாசலில் நிற்கும் என்பது உண்மை. என் அன்பு குழந்தையாகிய நீ எவ்வளவு விஷயங்களில் தாமதத்தை பார்த்தாய், உடனே கிடைக்க வேண்டும் என்று அவசரப்பட்டாய். அதற்கான தகுதியை நான் உனக்கு வரவழைத்து உனக்கு கொடுக்க நான் சில காலங்களை எடுத்துக்கொள்கின்றேன். அந்த சில காலங்களில் உனக்கு தேவையானதுதான் அந்த நம்பிக்கையும் பொறுமையும். அந்த இரண்டையும் நீ தக்க தருணத்தில் உன்னுள் வைத்து கொண்டு விட்டால் உன் கரத்தில் கிடைக்கப் போகின்ற விஷயங்களை சிறப்பாக வரவேற்று மகிழ்ந்து கொள்ளலாம். என் பாதத்தை சேர்ந்தவர்களுக்கு நல்வழி பிறக்கும். இது என் வாக்கு. நீ என் பாதத்தை பற்றி இருக்கின்றாய். பாபாவை கேட்டாய், கேட்பதை நம்பினாய், அதற்கேற்ப வாழ்ந்தாய். உன் வாழ்க்கை மகத்துவமான திருப்பத்தை தான் இப்பொழுது பெறும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அதே நன்மை உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். சிறிது அமைதியாக மட்டும் இரு, தானாக உன் கதவை தட்டும். அது பாபாவின் அழைப்பின் அருள் வழி வந்த ஒரு குரல். எப்பொழுது உன்னுடைய ம மனதிற்குள் நம்பிக்கை ஆழமாக இருந்ததோ அப்பொழுதே நான் அங்கு பல ஆணைகளை இட்டிருக்கின்றேன். நீண்ட நாட்களாக காத்திருந்த விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற ஆணை அது. உன் பிரச்சனைக்கு தீர்வை நான் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆணை அது.
உன் மனதின் விருப்பத்தை நான் நிறைவேற்றி தந்தே ஆக வேண்டும் என்கின்ற ஆணை அது. நீ கேட்டால் அது நிச்சயம் பாபாவின் மூலமாக கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை அது. நீ தகுதியுடையவனாக இப்பொழுது வளர்ந்து விட்டாய். நம்பிக்கையின் மொழியாக நீ மாறிவிட்டாய். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒளி என் கரத்தில் இருக்கின்றது. அது இப்பொழுது உன்னை பார்த்து வீசிக்கொண்டிருக்கின்றது. இனி எந்த ஒரு துன்பமும் கவலையும் வேண்டாம். உன் மன நிறைவோடு உன் வாழ்க்கையை நீ இனி வாழ்வாய். நல்லது நடக்கும்.